Dear in Christ, praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இவ்வாறாய் கூறுகிறது: ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் என்ற வார்த்தையை கர்த்தர் உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறார். என்னதான் வாழ்க்கையில் முயற்சிகள் செய்தாலும் சத்ருவின் கிரியைகள் இருக்கும்போது, எதிரியின் கிரியைகள் இருக்கும்போது நம்முடைய எல்லா முயற்சிகளும் வீணாய் போய்விடும். ஆனால் என்று நாம் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேதத்தின்படி வாழ ஆரம்பிக்கிறோமோ அப்போதிலிருந்தே நாம் கர்த்தரை பிரியப்படுத்துகிறவர்களாய் மாறிவிடுகிறோம். When a man's way please the Lord, he maketh even his enemies to be at peace with him. எவ்வளோ பெரிய சத்துருவாய் இருந்தாலும் உங்களோடு கூட சமாதானமாய் போகும்படியாக கர்த்தர் உதவி செய்வார். வேதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். ஆதியாகமம் 33ஆம் அதிகாரம் வசனம் 4 இவ்வாறாய் கூறுகிறது: அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள் என்ற வார்த்தையின்படி யாக்கோபு ஏசாவுக்கு விரோதமாக ஏசாவின் ஆசீர்வாதங்களை அபகரித்த போது அதை இழந்த ஏசா எப்படியாவது யாக்கோபை கொன்றுவிட வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார். அதன் நிமித்தமாக யாக்கோபு தன் சொந்த தேசத்தை, கானான் தேசத்தை விட்டு ஓடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மீண்டுமாய் யாக்கோபுக்கு தோன்றின போது அவர் எழுந்து ஆரோனில் இருந்து கானானுக்கு வருகிறார். வருகிற வழியில் கர்த்தரோடு கூட சண்டை போடுகிறதை, யுத்தம் செய்கிறதை, போராடுகிறதை பார்க்க முடிகிறது. கர்த்தர் மனம் இறங்குகிறார். யாக்கோபின் வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். நாம் ஜெபித்தால் மட்டும் பத்தாது, தேவன் பிரியப்படுகிறபடி நம் கிரியைகளும் இருக்க வேண்டும், நம் வாழ்க்கையும் இருக்க வேண்டும். அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதனால் கர்த்தர் எதிரியாயிருந்த ஏசாவை யாக்கோபோடு கூட சமாதானமாகும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென். கண்டிப்பாக உங்களுக்கு விரோதமாய் உங்கள் ஆசீர்வாதங்களை தடை செய்து கொண்டிருக்கிற எதிரிகளை கர்த்தர் ஒன்றுமில்லாமல் உங்களுக்கு சமாதானமாய் மாற கர்த்தர் உதவி செய்வார். உங்களோடு கூட ஐக்கியமாக கர்த்தர் உதவி செய்வார். சோர்ந்து போக வேண்டாம், தைரியமாக இருங்கள். எந்த எதிரியின் கிரியைகளை நினைத்தும் கலங்க வேண்டாம். எந்த மனிதனின் அதிகாரத்தை நினைத்தும் கலங்க வேண்டாம். காரணம், உங்களோடு இருக்கிறவர் பெரியவர். ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். ஒருவேளை என்னோடு பேச வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்குமானால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. I am Pastor and Prophet P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is 8072959858. God bless you. இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். God bless you.